Tamil மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் தமிழ்நாடு அரசு மற்றும் தனியார் கல்லூரிகளில் துணை மருத்துவ படிப்பான paramedical நர்சிங் போன்ற 19 வகையான படிப்புகளுக்கு யூஜி டிகிரி முதலாம் ஆண்டு மாணவர் சேர்க்கை 2024-25 கல்வி ஆண்டுக்கான மாணவர் சேர்க்கை நடைபெறுகிறது. ஆன்லைனில் எப்படி அப்ளை பண்ணுறது, ரேங்கிங் லிஸ்ட் எப்போ வெளியிடுவாங்க, அப்ளிகேஷன் ஃபீஸ் எவ்வளவு, தமிழ்நாட்டில் உள்ள அரசு மற்றும் தனியார் கல்லூரிகளுடைய விவரங்களையும் தெரிஞ்சுக்கலாம். மறக்காமல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. paramedical டிகிரி கோர்ஸில் கவர்மெண்ட் கோட்டாவில் உள்ள இடங்களுக்கு என்னென்ன படிப்புகள் இருக்குதுன்றதை தெரிஞ்சுக்கலாம். B Pharm, BPT, BASLP, BSc nursing, BSc radiography and imaging technology, BSc radiotherapy technology, BSc cardio pulmonary perfusion technology, BSc medical laboratory technology, BSc operation theatre and anaesthesia technology, cardiac technology, critical care technology, dialysis technology, physician assistant, accident and emergency care technology, respiratory therapy போன்ற பிஎஸ்சி படிப்புகளும், B Optom, BOT, BSc neuro electro physiology, BSc clinical nutrition போன்ற 19 வகை படிப்புகளுக்கு கவர்மெண்ட் கோட்டாவில் உள்ள சீட்டுகளுக்கு யூஜி கோர்ஸுக்கான முதலாம் ஆண்டு மாணவர் சேர்க்கை நடைபெறுகிறது. ஆன்லைனில் அப்ளிகேஷன் பதிவு பண்ணும்போது இன்ஸ்ட்ரக்ஷன் எல்லாம் ரீட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பதிவு பண்ணிக்கலாம். paramedical டிகிரி கோர்ஸுக்கு அப்ளை பண்ணுறதுக்கான கடைசி தேதி 21/6/2024 மாலை 5 மணி வரைக்கும். அப்ளிகேஷன் ஆன்லைனில் தான் அப்ளை பண்ண முடியும். அப்ளிகேஷனுக்கான ஃபீஸ் 500 ரூபாய். அதையும் ஆன்லைன்லேயே பே பண்ணுற மாதிரி இருக்கும். paramedical டிகிரி கோர்ஸுக்கான முக்கிய நாட்களை பற்றி தெரிஞ்சுக்கலாம். நோட்டிஃபிகேஷன் 23/5/2024இல் வெளியிட்டிருக்கிறாங்க. அப்ளிகேஷன் 23/5/2024 முதல் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். அப்ளை பண்ணுறதுக்கான கடைசி தேதி 21/6/2024 மாலை 5 மணி வரைக்கும். ரேங்க் லிஸ்ட்டு, ஒவ்வொரு காலேஜ்லேயும் கவர்மெண்ட் அலாட் பண்ண சீட்ஸ் எவ்வளோன்றத மெடிக்கல் செலெக்ஷன் கமிட்டி வெப்சைட்டில் பின்னர் வெளியிடப்படும்ன்றதை தெரிவிச்சிருக்கிறாங்க. லாஸ்ட் டேட் ஆஃப் அட்மிஷன் நீங்கள் காலேஜில் ஜாயின் பண்ணுறதுக்கு உங்களுடைய அலாட்மெண்ட் ஆர்டர்லேயே மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. மேலும் ஹெல்ப்லைன் நம்பரும் கொடுத்துருக்குறாங்க. இந்த ஹெல்ப்லைன் நம்பர் மூலமாக நீங்கள் paramedical சம்பந்தமான எந்த ஒரு சந்தேகங்களுக்கும் அவர்களிடம் நீங்கள் உதவியை நாடலாம். மேலும் மாணவர்களுக்கு வழிகாட்டுதலுக்காக பள்ளி கல்வித்துறை 14417 என்ற எண்ணை இலவசமாக தொடர்பு கொண்டு நீங்கள் கல்வி வழிகாட்டுதல் முறைகளை தெரிந்து கொள்ளலாம். paramedical டிகிரி கோர்ஸுக்கு தமிழ்நாடு அரசு மருத்துவக் கல்லூரிகளில் உள்ள இடங்கள் மற்றும் டாக்டர் எம்ஜிஆர் மருத்துவ பல்கலைக்கழகத்தால் அங்கீகாரம் செய்யப்பட்ட சுயநிதி கல்லூரிகள், அதாவது தனியார் கல்லூரிகள், அங்கு அரசு ஒதுக்கீடு செய்யப்பட்ட இடங்களுக்கும் நீங்கள் யூஜி டிகிரி கோர்ஸுக்கு முதலாம் ஆண்டு மாணவர் சேர்க்கைக்கு நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஆன்லைனில் அப்ளை பண்ணதுக்கப்புறம் கவுன்சிலிங் நடக்கிற வரைக்கும் நீங்கள் வெப்சைட்லேயே டச்லேயே இருங்க. நோட்டிஃபிகேஷன் பேஜை அடிக்கடி செக் பண்ணிகிட்டே இருங்க. ஸோ எந்த ஒரு அப்டேட்டாக இருந்தாலும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் பேஜில் சொல்லுவாங்க. ஒருவேளை அதை நீங்கள் பார்க்க மறந்துட்டீங்கன்னா அதற்கு செலெக்ஷன் கமிட்டி பொறுப்பேற்காது. அதனால் அப்ளிகேஷன் பதிவு பண்ணதுக்கப்புறம் வெப்சைட்டோட டச்சிலே இருங்க.
மேலும் வெப்சைட்டில் என்னென்ன நோட்டிஃபிகேஷன் அப்டேட் பண்ணுறாங்கன்றதையும் ஒவ்வொரு நாளும் செக் பண்ணி பாருங்கள். அப்ளை பண்ணுறதுக்கான ஜென்ரல் இன்ஸ்ட்ரக்ஷன்லாம் கொடுத்துருக்குறாங்க. ஸோ அது இன்ஸ்ட்ரக்ஷன் என்னன்றதை தெரிஞ்சுக்கலாம். அப்ளை பண்ணுறதுக்கான கடைசி தேதி 21/6/2024 மாலை 5 மணி வரைக்கும் அப்ளை பண்ணிக்கலாம். அப்ளை பண்ணுறதுக்கான கடைசி தேதிக்கு அப்புறம் உங்களுக்கு டேட் எக்ஸ்டெண்ட் பண்ண மாட்டாங்க. அதனால் அப்ளிகேஷனை 21/6/2024 முன்னாடியே போட்டுருங்க. எலிஜிபிலிட்டியை பொறுத்த வரைக்கும் விண்ணப்பதாரர் இந்திய குடிமகனாக இருக்க வேண்டும். கண்டிப்பாக nativity certificate, income certificate, community certificate எல்லாத்தையுமே நீங்கள் பதிவு பண்ணி சர்டிஃபிகேட் வாங்கி வச்சுக்கோங்க. இந்த சர்டிஃபிகேட்டுக்கான வீடியோ லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. அதை பார்த்து நீங்களே ஆன்லைனில் அப்ளை பண்ணி சர்டிஃபிகேட் வாங்கிக்கலாம். அப்ளை பண்ணுறவர் வெளி மாநிலத்தை சேர்ந்தவராக இருந்தால் அவர் வந்து தமிழ்நாட்டில் ரிசர்வேஷன் கோட்டாவில் அப்ளை பண்ண முடியாது. அவர் ஜென்ரல் கேட்டகரி ஓசியில் தான் அப்ளை பண்ண முடியும். அப்ளை பண்ணுறவர் கண்டிப்பாக தமிழ்நாட்டில் உள்ள ஸ்கூலில் 6ஆம் வகுப்பு முதல் 12ஆம் வகுப்பு வரை நீங்கள் படிச்சிருக்கணும். மேலும் ஸ்கூல் 6வதுலேருந்து 12வது வரைக்கும் நீங்கள் எந்த ஸ்கூலில் படிச்சீங்களோ அந்த ஸ்கூலில் போனஃபைட் சர்டிஃபிகேட் வாங்கிட்டு வந்துருங்க. நீங்கள் படித்ததுக்கு அவங்க ஸ்கூலில் bonafide certificate head master sign பண்ணி தந்துடுவார். ஸோ 6ஆம் வகுப்பு முதல் 12ஆம் வகுப்பு வரை படித்ததற்கு போனஃபைட் சர்டிஃபிகேட் கண்டிப்பாக அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதனால் சர்டிஃபிகேட்டை வாங்கி வச்சுக்கோங்க. சிக்ஸ்த்துலேருந்து 12th வரைக்கும் தமிழ்நாட்டில் படித்த மற்ற மாநிலத்தை சேர்ந்தவர்களுக்கு இடஒதுக்கீடு ஜென்ரல் கேட்டகரியில் தான் நீங்கள் எடுக்கிற மாதிரி இருக்கும். தமிழ்நாட்டை சேர்ந்த மாணவர்களுக்கு மட்டும்தான் ரிசர்வேஷனில், அதாவது இடஒதுக்கீட்டில் அப்ளை பண்ண முடியும். மற்றவர்களுக்கு ஜென்ரல் கேட்டகரியில் தான் அப்ளை பண்ண முடியும். ஏஜ் லிமிட்டை பொறுத்த வரைக்கும் பிஎஸ்சி நர்சிங் கோர்ஸை தவிர்த்து மற்ற எல்லா கோர்ஸுக்கும் 17 வயசு 2024 டிசம்பர் 31ஆம் தேதிக்குள்ளே கம்ப்ளீட் ஆகிருக்கணும். பிஎஸ்சி நர்சிங் கோர்ஸுக்கு மட்டும் 17 வயசு கம்ப்ளீட் ஆகிருக்கணும். அதிகபட்சம் பிசி, எம்பிசி, பிசிஎம் கேட்டகரியில் உள்ளவர்களுக்கு 30 வயசும், எஸ்சி, எஸ்டி, எஸ்சிஏ கேட்டகரியில் உள்ளவங்களுக்கு 35 வயசும் அதிகபட்ச வயது வரம்பை நிர்ணயம் செஞ்சுருக்கிறாங்க. எஜுகேஷன் குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு கோர்ஸுக்கும் என்னென்ன குவாலிஃபிகேஷன் வேணுன்றதை தெரிஞ்சுக்கலாம். பிஃபார்ம், பிஏஎஸ்எல்பி, பி ஆப்டோம் போன்ற படிப்புகளுக்கு 12th higher செகண்டரியில் ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பயாலஜி போன்ற பாடங்களை கண்டிப்பாக படிச்சிருக்கணும். அப்போ தான் அப்ளை பண்ண முடியும். பிஃபார்ம், பிஏஎஸ்எல்பி, பி ஆப்டம் போன்ற படிப்புகளை தவிர்த்து மற்ற படிப்புகள் அனைத்திற்கும் ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பயாலஜி கண்டிப்பாக படிச்சிருக்கணும். அது கூட physics, chemistry, botany and zoology இது படிச்சிருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த கோர்ஸுக்கு நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். paramedical கோர்ஸுக்கு அப்ளை பண்ணுறதுக்கு குறைந்தபட்சம் நீங்கள் 12th எவ்வளோ மதிப்பெண்கள் எடுத்துருக்கணுன்றதை தெரிஞ்சுக்கோங்க. பிஃபார்ம், பிஏஎஸ்எல்பி போன்ற படிப்புகளுக்கு ஒவ்வொரு சப்ஜெக்ட்லேயும் நீங்கள் 40%க்கு மேலே மதிப்பெண்கள் எடுத்திருக்கணும். எஸ்சி, எஸ்சிஏ, எஸ்டி பிரிவினருக்கு ஜஸ்ட் நீங்கள் பாஸ் ஆகியிருந்தால் மட்டும் போதும். பிஎஸ்சி நர்சிங் கோர்ஸுக்கு ஓசி கேட்டகரி, ஜென்ரல் கேட்டகரியை பொறுத்த வரைக்கும் 45% ஒவ்வொரு சப்ஜெக்ட்லையும் எடுத்திருக்கணும். மற்ற அனைத்து சமுதாயத்தினரும் ஒவ்வொரு சப்ஜெக்ட்லையும் 40%க்கு மேலே மார்க் எடுத்திருந்தீங்கன்னா நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். மேலும் மற்ற அனைத்து கோர்ஸுகளுக்கும் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு நீங்கள் பாஸ் ஆயிருந்தாலே எல்லா கோர்ஸுக்கும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ ரேங்க் லிஸ்ட்டு படி தான் உங்களுக்கு கவுன்சிலிங்க்கு கூப்பிடுவாங்க. யார் அதிக மதிப்பெண்கள் எடுக்கிறாங்களோ அவங்களுடைய மதிப்பெண்கள் அடிப்படையில் ரேங்க் லிஸ்ட் வெளியிடப்படும். அதன்படி தான் உங்களுக்கு கவுன்சிலிங் டேட்டும் வெப்சைட்லேயே தெரிவிப்பாங்க. ஆன்லைனில் அப்ளிகேஷன் ஃபில் பண்ணுறதுக்கு முன்னாடி சில இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ்லாம் தெரிஞ்சுக்கோங்க. ஆன்லைனில் அப்ளை பண்ணுறதுக்கான tnmedicalselection.net வெப்சைட்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. அந்த வெப்சைட்டை கிளிக் பண்ணி நீங்கள் ஓப்பன் பண்ணிக்கலாம். ஸோ ஆன்லைனில் அப்ளிகேஷனுக்கான ஃபீஸ் 500 ரூபாய். நீங்கள் ஆன்லைன்லேயே பே பண்ணிக்கலாம். டாக்குமெண்ட் அப்லோட் பேஜில் கண்டிப்பாக சர்டிஃபிகேட்ஸ் எல்லாமே நீங்கள் அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். அப்லோட் பண்ணாமல் நீங்கள் விட்டுட்டீங்கன்னா உங்களுடைய அப்ளிகேஷன் ஏற்கப்பட மாட்டாது, தள்ளுபடி செய்யப்படும். அப்ளிகண்ட் ஒரே ஒரு அப்ளிகேஷன் மட்டும்தான் போட முடியும். ஒன்றுக்கு மேற்பட்ட அப்ளிகேஷன் போட்டிங்கன்னா உங்களுடைய மதிப்பெண் பட்டியல் நம்பர் மூலம் கண்டுபிடிக்கப்பட்டு உங்களுடைய அப்ளிகேஷனில் ஒரு அப்ளிகேஷன் மட்டும்தான் ஏற்பு பண்ணுவாங்க. மற்ற அப்ளிகேஷன் எல்லாத்தையுமே ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. ஸோ அதனால் ஒரே ஒரு அப்ளிகேஷன் மட்டும் போடுங்க. paramedical டிகிரி கோர்ஸுக்கு அப்ளை பண்ணும்போது என்னென்ன சர்டிஃபிகேட்லாம் அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்குன்றதை தெரிஞ்சுக்கோங்க. 10th 12th mark sheet, TC, nativity certificate, community certificate, special reservation course, அதாவது மாற்றுத்திறனாளிகள், முன்னாள் இராணுவத்தினர், ஸ்பெஷல் கேட்டகரியில் இடஒதுக்கீடு கேட்டிருந்தீங்கன்னா நீங்கள் அந்த சர்டிஃபிகேட்டை அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். மேலும் தமிழ்நாட்டில் படித்த ஸ்கூலுக்கு 6த்துலேருந்து 12 வரைக்கும் போனஃபைட் சர்டிஃபிகேட் ஹெட்மாஸ்டர்கிட்ட வாங்கி வச்சுக்கோங்க. அந்த சர்டிஃபிகேட்டும் அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். முதல் பட்டதாரி சர்டிஃபிகேட் அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். முதல் பட்டதாரி சர்டிஃபிகேட் இது வரைக்கும் எடுக்கலைன்னா டிஸ்கிரிப்ஷனில் வீடியோ லிங்க் இருக்குது. அந்த வீடியோ பார்த்து அப்ளை பண்ணி வாங்கிக்கோங்க. கடைசியாக பெற்றோருடைய ஜாதி சான்றிதழையும் அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். பெற்றோருக்கும் ஜாதி சான்றிதழ் எடுத்து வச்சுக்கோங்க. உங்கள் பெற்றோருக்கு ஜாதி சான்றிதழ் சம்பந்தமாக எந்த ஒரு ப்ரூஃபும் இல்லைன்னா சர்டிஃபிகேட்டை எப்படி வாங்குறதுக்கான வீடியோ லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. அந்த வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஸோ சர்டிஃபிகேட் எல்லாத்தையுமே நீங்கள் பிடிஎஃப்ல சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். இது கூட உங்களுடைய பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ மற்றும் சிக்னேச்சரையும் ஸ்கேன் பண்ணி வச்சுக்கோங்க. கவுன்சிலிங் ப்ரொசீஜர் கலந்தாய்வை பொறுத்த வரைக்கும் அட்டவணை ஆன்லைனில் வெளியிடப்படும். விண்ணப்பதாரர்கள் தங்களுக்கு விருப்பமான படிப்பையும் கல்லூரியையும் கவுன்சிலிங்க்கு முன்னாடியே 2-3 காலேஜ் மற்றும் எந்த கோர்ஸ்லாம் படிக்க போகிறீங்களோ அதெல்லாம் தேர்வு பண்ணி ரெடியாக வச்சுக்கோங்க. கவுன்சிலிங் ஆன்லைனில் நடக்கும். கவுன்சிலிங்கை பொறுத்த வரைக்கும் ரிசர்வேஷன் மற்றும் ரேங்க் லிஸ்ட் அடிப்படையில் கவுன்சிலிங் நடக்கும். முன்னாள் இராணுவ வீரர் மற்றும் மாற்றுத்திறனாளி போன்ற சிறப்பு பிரிவினருக்கு கலந்தாய்வு பொது பிரிவினருக்கு கலந்தாய்வுக்கு முன்பே நடைபெறும்ன்றதையும் தெரிஞ்சுக்கோங்க. கவுன்சிலிங்கில் கலந்துக்கிறதுக்கு ஆன்லைன்லேயே நீங்கள் 250 ரூபா பே பண்ணுற மாதிரி இருக்கும். அது கவுன்சிலிங் நடக்கும்போது நீங்கள் பணம் செலுத்திக் கொள்ளலாம். இடஒதுக்கீடை பொறுத்த வரைக்கும் ஓப்பன் கேட்டகரியில் 31%, பிசி கேட்டகரியில் 30%, அதில் பிசிஎம்மும் 3.5% அடங்கும். எம்பிசியில் 20%-உம், எஸ்சியில் 18%-உம், எஸ்டி கேட்டகரியில் 1%-உம் இது இடஒதுக்கீடு வழங்கப்படும். அதாவது ஒரு காலேஜில் 100 சீட்டு இருக்குதுன்னா அதில் இந்த ரிசர்வேஷன் கேட்டகரி பர்சன்டேஜை கணக்கு பண்ணி தான் உங்களுக்கு கவர்மெண்ட் சீட்ஸை அலாட் பண்ணுவாங்க. அனைத்து அரசுகளிலும் உள்ள அனைத்து படிப்புகளுக்கும் கல்வி கட்டணம் 3000 ரூபா. தனியார் கல்லூரிகளில் காலேஜ் ஃபீஸ் ஒவ்வொரு கோர்ஸுக்கும் செப்பரேட்டாக கொடுத்துருக்குறாங்க, அதை தெரிஞ்சுக்கோங்க. பேராமெடிக்கல் கோர்ஸுக்கான நோட்டிஃபிகேஷனில் பேஜ் நம்பர் 44இல் தமிழ்நாட்டில் உள்ள கவர்மெண்ட் காலேஜில் என்னென்ன காலேஜில் என்னென்ன கோர்ஸுக்கு எவ்வளோ இடம் இருக்குதுன்றதை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஸோ எந்தெந்த கோர்ஸுக்கு கவர்மெண்ட் காலேஜில் இடம் இருக்குதுன்றதை பேஜ் நம்பர் 44லேருந்து நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. நோட்டிஃபிகேஷனுக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. அந்த லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் நோட்டிஃபிகேஷனை டவுன்லோட் பண்ணி செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ப்ரைவேட் காலேஜோடைய லிஸ்ட்டையும் நீங்கள் பேஜ் நம்பர் 54லேருந்து செக் பண்ணிக்கலாம். ஸோ ப்ரைவேட் காலேஜில் கவர்மெண்ட் சீட்டோடைய அலாட்மெண்ட் எவ்வளோன்றதை ரேங்க் லிஸ்ட் வெளியிடும் போது தான் உங்களுக்கு அலாட்மெண்ட் சீட்ஸை சொல்லுவாங்க. அது வரைக்கும் நீங்கள் காலேஜை மட்டும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. தமிழ்நாட்டில் உள்ள மொத்த காலேஜுகளுடைய விவரங்களும் இந்த நோட்டிஃபிகேஷனில் இருக்கும். நீங்கள் எந்த காலேஜில் ஜாயின் பண்ண போகிறீங்களோ அந்த காலேஜை செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. paramedical டிகிரி கோர்ஸுக்கு அப்ளை பண்ணுறதுக்கு ஆன்லைனில் தமிழ்நாடு மெடிக்கல் செலெக்ஷன் கமிட்டி வெப்சைட்டை ஓப்பன் பண்ணிக்கோங்க. இந்த வெப்சைட்டில் மெனு பாரில் பிஎம்சி கோர்சஸ்ன்னு இருக்கும். அதில் பேராமெடிக்கல்ன்ற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா notification லிங்கில் first option click here to apply paramedical courses இருக்கும். அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. நியூ வெப்பேஜ் ஓப்பன் ஆகும். இந்த பேஜில் paramedical degree course online application சொல்லிட்டு ரெண்டாவது ஆப்ஷன் இருக்கும். அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்ளிகேஷனை கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு ஸ்டெப்ஸ் ஆஃப் ஆன்லைன் ரிஜிஸ்ட்ரேஷனில் 6 ஸ்டெப்பை கம்ப்ளீட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஃபஸ்ட்டு ஸ்டெப்பில் ரீடு ப்ராஸ்பெக்டஸ், அதாவது நோட்டிஃபிகேஷனை ஆல்ரெடி நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். செகண்ட் ஸ்டெப் யூசர் ஐடியை கிரியேட் பண்ணி தேர்ட் ஸ்டெப்பில் யூசர் ஐடி மூலம் லாகின் பண்ணிக்கோங்க. ஃபோர்த்து ஸ்டேஜில் அப்ளிகேஷனை ஃபில் பண்ணிவிட்டு ஃபிஃப்த்து ஸ்டேஜில் டாக்குமெண்ட்டை அப்லோட் பண்ணிக்கணும். கடைசியாக மேக் பேமெண்ட்ற ஸ்டெப்பில் பணத்தை நீங்கள் ஆன்லைன்லேயே செலுத்திட்டீங்கன்னா உங்களுடைய அப்ளிகேஷன் ப்ராசஸ் எல்லாம் கம்ப்ளீட் ஆகிடும். So second stage click here to new registration சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கு பாருங்கள். அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ மறுபடியும் இன்ஸ்ட்ரக்ஷன் எல்லாம் கொடுத்துருப்பாங்க, அது எல்லாம் ரீட் பண்ணிக்கோங்க. பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோவை பொறுத்த வரைக்கும் 50 கேபிலேருந்து 100 கேபிக்குள்ளே சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. சிக்னேச்சருடைய சைஸ் பொறுத்த வரைக்கும் 10 கேபிலேருந்து 40 கேபிக்குள்ளே இருக்கணும். மற்ற டாக்குமெண்ட் எல்லாமே 3 MBக்குள்ளே இருக்கிற மாதிரி நீங்கள் சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ இமேஜோடைய சைஸை எப்படி குறைக்கிறது, குவாலிட்டி குறையாமல் இமேஜோடைய பிடிஎஃபாக எப்படி கன்வெர்ட் பண்ணுறது, ஃபோட்டோ மற்றும் சிக்னேச்சருடைய சைஸை எப்படி கன்வெர்ட் பண்ணுறது போன்ற விவரங்களுக்கு செப்பரேட்டாக வீடியோ லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. அந்த வீடியோவை பார்த்து நீங்கள் இமேஜோடைய சைஸை எல்லாத்தையுமே கன்வெர்ட் பண்ணி வச்சுக்கோங்க. இன்ஸ்ட்ரக்ஷனில் paramedical டிகிரி கோர்ஸ் சம்மந்தமாக 19 வகை கோர்ஸுக்கும் நீங்கள் அப்ளை பண்ணுறதுக்கு கடைசியாக ஐ அக்ரின்ற ஆப்ஷனில் டிக் மார்க் கொடுத்துட்டு கண்டினியூன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க.
ரிஜிஸ்ட்ரேஷன் ப்ராசஸை கம்ப்ளீட் பண்ணதுக்கப்புறம் தான் நீங்கள் லாகின் பண்ண முடியும். குவாலிஃபிகேஷன் ஆஃப் எக்ஸாமினேஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. நீங்கள் 12த்தை ஸ்டேட் போர்டு, சிபிஎஸ்சியில் படிச்சிருக்கீங்களான்னு கேட்டிருப்பாங்க. ஸோ ஸ்டேட் போர்டில் படிச்சிருந்தீங்கன்னா ஹெச்எஸ்சின்ற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. அடுத்து உங்களுடைய டேட் ஆஃப் பர்த்தை செலக்ட் பண்ணிக்கோங்க. நீங்கள் ஒவ்வொரு ஆப்ஷனையும் செலக்ட் பண்ணும்போது ரெட் கலரில் உள்ள ஆப்ஷன்ஸ் எல்லாமே க்ரீன் கலரில் மாறி இருக்கும். அதை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். குவாலிஃபிகேஷன் இயரில் 12த்தில் எந்த வருஷம் பாஸ் ஆனீங்களோ அந்த இயரை டைப் பண்ணிவிட்டு, அடுத்து ஹையர் செகண்டரியுடைய ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பரை, 10 டிஜிட் நம்பர் உங்களுடைய மார்க் ஷீட்டில் இருக்கும், அந்த நம்பரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்து உங்கள் ஸ்கூலோடைய எமிஸ் நம்பரை டைப் பண்ணிக்கோங்க. எமிஸ் நம்பர் உங்களுடைய மார்க் ஷீட்லேயே பதிவாகி இருக்கும். அடுத்து நீங்கள் +1 பாஸ் ஆகிருக்கீங்களான்னு கேட்டிருப்பாங்க. அதில் எஸ்ன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிவிட்டு லாகின் ஐடியை பொறுத்த வரைக்கும் உங்கள் மொபைல் நம்பரை டைப் பண்ணிக்கோங்க. அதுவே பெட்டராக இருக்கும். அடுத்து மொபைல் நம்பர், இமெயில் அட்ரஸ் எல்லாமே டைப் பண்ணிவிட்டு பாஸ்வேர்டை க்ரியேட் பண்ணிக்கோங்க. பாஸ்வேர்டை பொறுத்த வரைக்கும் caps letter, small letter, numbers, symbols இது போல் இருக்கிற மாதிரி பாஸ்வேர்டை செட் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் எல்லா ஆப்ஷனையும் டைப் பண்ணதுக்கப்புறம் கடைசியாக சப்மிட்டுன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. அடுத்த ஸ்டேஜுக்கு மூவ் ஆயிடலாம். ஸோ அடுத்த பேஜில் உங்களுடைய மொபைல் நம்பருக்கு ஓடிபி சென்ட் ஆகும். அந்த ஓடிபி நம்பரை டைப் பண்ணிவிட்டு சப்மிட்டுன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய ரிஜிஸ்ட்ரேஷன் கம்ப்ளீட்டட் சக்ஸஸ்ஃபுல்லின்னு சொல்லிட்டு மெசேஜ் நோட்டிஃபிகேஷன் ஆகும். இப்போ உங்களுடைய லாகின் ஐடி மற்றும் பாஸ்வேர்ட் ஜென்ரேட் ஆகியிருக்கும். ஸோ இப்போ உங்களுடைய லாகின் ஐடி மற்றும் பாஸ்வேர்ட் மூலமாக சைன்இன் பண்ணிக்கோங்க. அப்ளிகேஷன் ஃபார்ம் ஓப்பன் ஆகும். இந்த அப்ளிகேஷன் ஃபார்மில் நீங்கள் ஒன் பை ஒன் கம்ப்ளீட் பண்ணிவிட்டு மொத்தம் ஆறு ஸ்டேஜை கம்ப்ளீட் பண்ணுற மாதிரி இருக்கும். அப்ளிகேஷன் பேஜில் மேலே பார்த்தீங்கன்னா அப்ளிகேஷன் ஸ்டேட்டஸில் பெண்டிங்னு இருக்கும். ஸோ எல்லா ஸ்டேஜும் கம்ப்ளீட் பண்ணிட்டீங்கன்னா அப்ளிகேஷன் ஸ்டேட்டஸில் கம்ப்ளீட்டடுன்னு வந்துடும். ஃபஸ்ட்டு ஸ்டேஜில் பர்சனல் இன்ஃபர்மேஷன் எல்லாத்தையுமே ஃபில் பண்ணுற மாதிரி இருக்கும். உங்களுடைய பெயர், பிறந்த தேதி, நேஷ்னாலிட்டி, உங்களுடைய தந்தை பெயர், நீங்கள் எந்த மாவட்டத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய கம்யூனிட்டி எல்லாத்தையுமே நீங்கள் ஒன் பை ஒன்னாக செலக்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். Community Certificate, ஜாதி சர்டிஃபிகேட்டை நீங்கள் எடுத்து வச்சுருப்பீங்க. அந்த ஜாதி சர்டிஃபிகேட்டில் உள்ள இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாத்தையுமே இதில் பதிவு பண்ணிக்கோங்க. எந்த மாவட்டத்தில் எடுத்தீங்க, எந்த தாலுக்காவில் உங்களுக்கு சர்டிஃபிகேட் கொடுத்தாங்க, சர்டிஃபிகேட்டில் கையெழுத்து போடுற இடத்துல எந்த அதிகாரி உங்களுக்கு சர்டிஃபிகேட் வழங்கினாங்க, சர்டிஃபிகேட் நம்பர், எந்த தேதியில் உங்களுக்கு சர்டிஃபிகேட் வழங்கினாங்களோ அந்த தேதி எல்லாத்தையுமே இதில் பதிவு பண்ணிக்கோங்க. ஆதார் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆப்ஷனல் தான், அது ஃபில் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. கம்யூனிகேஷன் அட்ரஸில் உங்களுடைய அட்ரஸை ஆதார் அட்டை அல்லது குடும்ப அட்டையில் உள்ளது போல் அட்ரஸை டைப் பண்ணிக்கோங்க. ஸோ டெம்பரரி அட்ரஸும் பர்மனெண்ட் அட்ரஸும் சேம் அட்ரஸாக இருந்தால் அட்ரஸ் is சேம்ன்ற ஆப்ஷனில் டிக் மார்க் கொடுத்துட்டீங்கன்னா அப்படியே லெஃப்ட் சைடில் இருக்கிறது எல்லாம் ரைட் சைடில் ஆட்டோமேட்டிக்காக ஃபில் ஆகிரும். ஸோ ஸ்பெஷல் ரிசர்வேஷன் கேட்டகரியில் ஏதாவது அப்ளை பண்ணுற மாதிரி இருந்தால் எஸ்ன்னு கொடுங்க. இல்லைனா நோன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. மாற்றுத்திறனாளியாக இருந்தால் எஸ்ன்ற ஆப்ஷனும் இல்லைனா நோன்ற ஆப்ஷனும் செலக்ட் பண்ணிவிட்டு கடைசியாக சேவ் அண்ட் ப்ரொசீடுன்ற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க.
செகண்ட் ஸ்டேஜில் ஸ்கூல் ஆஃப் ஸ்டடி இன்ஃபர்மேஷன் எல்லாமே ஃபில் பண்ணுற மாதிரி இருக்கும். நீங்கள் சிக்ஸ்த்துலேருந்து 12th வரைக்கும் தமிழ்நாட்டு ஸ்கூலில் படிச்சிருந்தீங்கன்னா எஸ்ன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. நோன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்கன்னா நீங்கள் அப்ளை பண்ண முடியாது. அடுத்து நீங்கள் சிக்ஸ்த்துலேருந்து 12th வரைக்கும் தமிழ்நாடு கவர்மெண்ட் ஸ்கூலில் படிச்சிருக்கீங்களா அல்லது ஆர்டிஐ ஸ்கீமில் படிச்சிருக்கீங்களான்னு கேட்டிருப்பாங்க. கவர்மெண்ட் ஸ்கூலில் படிச்சிருந்தா எஸ்ன்ற ஆப்ஷனும், ப்ரைவேட் ஸ்கூலில் படிச்சிருந்தீங்கன்னா நோன்ற ஆப்ஷனும் செலக்ட் பண்ணிக்கோங்க. ப்ரைவேட் ஸ்கூலில் ஆர்டிஇ ஸ்கீமில் படிச்சிருந்தா எஸ்ன்ற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. நீங்கள் சிக்ஸ்த்துலேருந்து 12th வரைக்கும் எந்த ஸ்கூலில் படிச்சீங்க, என்னென்ன மாவட்டத்தில் படிச்சீங்களோ அந்த விவரங்கள் எல்லாமே ஃபில் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ 12th எந்த வருஷம் கம்ப்ளீட் பண்ணீங்களோ கீழேருந்து நீங்கள் ஃபில் பண்ணிகிட்டே வந்துருங்க வருஷத்தை, உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். 12th, 11th, 10th, 9th எல்லாம் எந்தெந்த வருஷத்தில் நீங்கள் கம்ப்ளீட் பண்ணீங்களோ அந்த இயரை ஒன் பை ஒன்னாக செலக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்து உங்களுடைய ஸ்கூலுடைய பெயரை ரெண்டாவதாக உள்ள பாக்ஸில் டைப் பண்ணிக்கோங்க. நீங்கள் ஒரே ஸ்கூலில் சிக்ஸ்த்துலேருந்து 12th வரைக்கும் படிச்சிருந்தீங்கன்னா எல்லா ஸ்கூலையும் நீங்கள் டைப் பண்ணணும்னு அவசியம் இல்லை. மேலே ஒரு டிக் மார்க் இருக்கும். அந்த டிக் மார்க் கொடுத்துட்டீங்கன்னா எல்லா ஸ்கூல்லையும் ஃபில் ஆயிரும். ஸோ ஸ்கூல் டைப்பில் நீங்கள் ஸ்டேட் போர்டு படிச்சிருந்தீங்கன்னா கவர்மெண்ட்ன்ற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ சிபிஎஸ்சி படிச்சிருந்தீங்கன்னா சிபிஎஸ்சி ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. வேறு ஏதாவது போர்டில் படிச்சிருந்தீங்கன்னா அந்த ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ எல்லாத்தையுமே ஒன் பை ஒன்னாக செலக்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். நீங்கள் படித்த ஸ்கூல் எந்த மாவட்டத்தில் இருக்கோ அந்த மாவட்டத்தை செலக்ட் பண்ணிக்கோங்க. எல்லாத்தையுமே நீங்கள் ஒன் பை ஒன்னாக செலக்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். கடைசியாக சேவ் அண்ட் ப்ரொசீடுன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ தேர்ட் ஸ்டேஜை பார்த்தீங்கன்னா அகடமிக் டீட்டெயில்ஸ் எல்லாம் ஃபில் பண்ணுற மாதிரி இருக்கும். அதாவது ஹையர் செகண்டரியில் படித்த விவரங்கள் எல்லாத்தையுமே நீங்கள் ஃபில் பண்ணுற மாதிரி இருக்கும். குவாலிஃபிகேஷனில் ஐஎஸ்சி ஆல்ரெடி செலக்ட் ஆகிருக்கும். ஸோ நீங்கள் வேறு ஏதாவது ஒரு கோர்ஸ் படிச்சுட்டு இருந்தீங்கன்னா எஸ்ஆர் நோன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ இது வரைக்கும் நீங்கள் 12th முடிச்சுட்டு எந்த ஒரு கோர்ஸும் படிக்கலைன்னா நோன்ற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. உங்களுடைய 12th mark ஷீட்டில் குரூப் கோடு இருக்கும். அந்த குரூப் கோடை இதில் டைப் பண்ணிக்கோங்க. 12த்தை நீங்கள் எத்தனை அட்டம்ப்டில் கிளியர் பண்ணியிருக்கீங்கன்ற ஆப்ஷன்ஸ் இருக்கும். ஃபஸ்ட் அட்டம்ப்ட்லேயே கிளியர் பண்ணிட்டீங்கன்னா ஃபஸ்ட் ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. ரெண்டாவது மூணாவது அட்டம்ப்டில் கிளியர் பண்ணிங்கன்னா அந்த ஆப்ஷனை செலக்ட் பண்ணிவிட்டு ஸ்க்ரால் பண்ணி கீழே வந்தீங்கன்னா 12த்தில் இங்கிலீஷ், ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பயாலஜி, மேத்தமெட்டிக்ஸில் என்னென்ன சப்ஜெக்டில் எவ்வளோ மதிப்பெண்கள் எடுத்திருக்கீங்களோ அந்த மதிப்பெண்கள் எல்லாத்தையுமே ஃபில் பண்ணுற மாதிரி இருக்கும். ஃபஸ்ட்டு இங்கிலீஷில் ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பரை ஃபில் பண்ணிக்கோங்க. எந்த வருஷத்தில் பாஸ் ஆனீங்களோ அந்த வருஷத்தை செலக்ட் பண்ணிக்கோங்க. எந்த இயரில் அந்த சப்ஜெக்டில் பாஸ் ஆனீங்களோ அந்த இயரை செலக்ட் பண்ணிவிட்டு மேக்ஸிமம் மார்க்கில் 100ஐ செலக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ அப்டைன் மார்க்ஸில் மார்க் ஷீட்டில் ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்கும் என்ன மதிப்பெண்கள் இருக்கோ அந்த மதிப்பெண்களை ஃபில் பண்ணிக்கோங்க. ஒவ்வொரு ஆப்ஷனும் ரெட் கலரில் இருக்கும். நீங்கள் ஃபில் பண்ணிட்டீங்கன்னா அது க்ரீன் கலரில் சேஞ்ச் ஆகிடும். ஸோ ஆப்ஷன்ஸ் க்ரீன் கலரில் சேஞ்ச் ஆகிடுச்சுன்னா நீங்கள் டைப் பண்ண விவரங்கள் எல்லாமே சரியாக இருக்குதுன்னு அர்த்தம். கடைசியாக சேவ் அண்ட் ப்ரொசீடுன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணி நெக்ஸ்ட் ஸ்டேஜுக்கு போயிடலாம். இந்த ஸ்டேஜில் அடிஷ்னல் இன்ஃபர்மேஷன் எல்லாத்தையுமே நீங்கள் ஃபில் பண்ணுற மாதிரி இருக்கும். அதாவது உங்களுடைய தாய்மொழி என்னன்னு கேட்டிருப்பாங்க, தமிழை செலக்ட் பண்ணிக்கோங்க. அடுத்து சிவிக் நேட்டிவ்ல வசிக்கக்கூடிய இடம் கிராமப்புறமாக இருந்தால் வில்லேஜ் பஞ்சாயத்தும், பேரூராட்சி பகுதியாக இருந்தால் டவுன் பஞ்சாயத்தும், நகராட்சி பகுதியாக இருந்தால் முனிசிபாலிட்டியும், மாநகராட்சி பகுதியாக இருந்தால் கார்ப்பரேஷன் இந்த ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. அடுத்து மீடியம் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷனில் 12th Tamil மீடியமா இங்கிலீஷ் மீடியமான்றதை செலக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ நீங்கள் படித்த ஸ்கூல் வந்து எந்த பகுதியில் அமைஞ்சிருக்குதோ அந்த ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. அடுத்து பேரண்ட் ஆக்குபேஷனில் உங்களுடைய பெற்றோர் என்ன தொழில் செய்கிறாரோ அந்த தொழிலை செலக்ட் பண்ணிக்கோங்க. அரசு ஊழியரா அல்லது விவசாயம் செய்கிறவராக இருந்தால் அக்ரிகல்ச்சரை செலக்ட் பண்ணிக்கோங்க. மற்ற ஏதாவது தொழில் செஞ்சிருந்தால் அதர்ஸ்ன்ற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிவிட்டு நேட்டிவ் டிஸ்ட்ரிக்டை செலக்ட் பண்ணிக்கோங்க. உங்களுடைய இன்கம் சர்டிஃபிகேட்டில் ஆண்டு வருமானம் எவ்வளோ பதிவு பண்ணியிருக்காங்களோ அந்த ஆண்டு வருமானத்தை இதில் செலக்ட் பண்ணிக்கோங்க. நீங்களாக ஒன்று செலக்ட் பண்ணக்கூடாது. இன்கம் சர்டிஃபிகேட்டில் என்ன இருக்கோ அந்த ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. First Graduation Certificate மூலமாக நீங்கள் ஃபீஸ் ரிலாக்ஸேஷன் ஏதாவது பெற போகிறீங்கன்னா First Graduation சர்டிஃபிகேட்டை வாங்கி வச்சுக்கோங்க. சர்டிஃபிகேட் வாங்கி வச்சுருந்தீங்கன்னா எஸ்ன்ற ஆப்ஷனும் இல்லைன்னா நோன்ற ஆப்ஷனும் செலக்ட் பண்ணிவிட்டு உங்களுடைய உடன் பிறந்த சகோதர சகோதரிகள் முதல் பட்டதாரி சர்டிஃபிகேட் மூலமாக பயன்பெற்றிருந்தாங்கன்னா எஸ்ன்ற ஆப்ஷனோ இல்லைன்னா நோன்ற ஆப்ஷனோ செலக்ட் பண்ணிக்கோங்க. நோன்ற ஆப்ஷனை செலக்ட் பண்ணினாங்க தான் நீங்கள் First Graduation சர்டிஃபிகேட்டில் கட்டண விலக்கு பெற முடியும். ஸோ கடைசியாக சேவ் அண்ட் ப்ரொசீடுன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணி அடுத்த ஸ்டேஜுக்கு மூவ் ஆகிடலாம். ஃபிஃப்த்து ஸ்டேஜில் டாக்குமெண்ட் அப்லோட் பண்ணுற பேஜுக்கு போயிடலாம். இந்த பேஜில் ஃபஸ்ட்டு உங்களுடைய பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோவை அப்லோட் பண்ணிக்கோங்க. ஃபோட்டோவுடைய சைஸ் பார்த்தீங்கன்னா 50 கேபிலேருந்து 100 கேபிக்குள்ளே இருக்கணும். பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ மற்றும் சிக்னேச்சரை எப்படி குவாலிட்டி குறையாமல் எப்படி கன்வெர்ட் பண்ணுறதுக்கான வீடியோ லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. அந்த வீடியோ பார்த்து இமேஜ் சைஸை கன்வெர்ட் பண்ணி வச்சுக்கோங்க. பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோவை நீங்கள் அப்லோட் பண்ணதும் ஜஸ்ட் பஃபர் ஆகி அதுக்கப்புறம் உங்களுக்கு ரைட் சைடில் அப்லோட் பண்ண டாக்குமெண்ட் வந்து ஷோ ஆகும். ஸோ அதே போல் சிக்னேச்சரையும் அப்லோட் பண்ணிக்கோங்க. உங்களுடைய கையெழுத்துடைய சைஸ் பார்த்தீங்கன்னா 10 கேபிலேருந்து 40 கேபிக்குள்ளே இருக்கணும். அப்போ தான் அப்லோட் ஆகும், இல்லைன்னா அப்லோட் ஆகாது. மற்ற சர்டிஃபிகேட் எல்லாத்தையுமே நீங்கள் பிடிஎஃப்ல சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. SSLC mark sheet, +2 mark sheet, +1 mark sheet, TC, nativity certificate, community certificate, school 6த்துலேருந்து 12th வரைக்கும் தமிழ்நாட்டில் படித்த ஸ்கூலில் போனஃபைட் சர்டிஃபிகேட்டு, பேரண்ட்ஸுடைய Aadhaar card, ration card, driving licence, apply பண்ணுறவருடைய ஆதார் card, பேரண்ட்ஸுடைய community certificate எல்லாத்தையுமே நீங்கள் ஒன் பை ஒன்னாக பிடிஎஃப்ல சேவ் பண்ணி வச்சு அப்லோட் பண்ணிக்கோங்க. பிடிஎஃப் உடைய சைஸ் பார்த்தீங்கன்னா 3 MBக்குள்ளே இருந்தால் மட்டும்தான் அப்லோட் ஆகும். ஸோ எல்லாத்தையுமே நீங்கள் அப்லோட் பண்ணதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டுன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணி அடுத்த ஸ்டேஜுக்கு மூவ் ஆகிடலாம். அடுத்த ஸ்டேஜில் ப்ரிவ்யூ ஆப்ஷனில் நீங்கள் பதிவு பண்ண டீட்டெயில்ஸ் எல்லாமே உங்களுக்கு அப்ளிகேஷனாக ஷோ ஆகும். ஸோ அந்த அப்ளிகேஷனில் உள்ள விவரங்கள் எல்லாமே ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இல்லாமல் சரியாக ஃபில் பண்ணியிருக்கீங்களான்றதை ஒன் பை ஒன்னாக செக் பண்ணிக்கோங்க. ஸோ அதில் ஏதாவது தவறுதல் இருந்தால் எடிட் அப்ளிகேஷன் மூலமாக சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஸோ நீங்கள் ஃபைனலாக சப்மிட் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் எந்த ஒரு சேஞ்சஸும் பண்ண முடியாது. ஸோ அதனால் ஒன் பை ஒன்னாக ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இல்லாமல் எல்லாத்தையுமே ஒன்ஸ் செக் பண்ணிவிட்டு மூணு ஆப்ஷன்ஸ் இருக்கும். பிரிண்ட்டுன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணி பிரிண்ட் பண்ணிக்கோங்க, அல்லது டவுன்லோட் ஆப்ஷனை கிளிக் பண்ணி இந்த அப்ளிகேஷனை சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்ளிகேஷனில் ஏதாவது சேஞ்சஸ் பண்ணுறதா இருந்தால் எடிட் அப்ளிகேஷன் மூலமாக சேஞ்ச் பண்ணிவிட்டு, ஸோ எல்லாமே சரியாக இருந்தால் ஐ அக்ரின்ற ஆப்ஷனில் டிக் மார்க் பண்ணிவிட்டு, ஃபைனலாக நெக்ஸ்ட்ன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணி அடுத்த ஸ்டேஜுக்கு மூவ் ஆகிடலாம். மறுபடியும் உங்களுடைய அப்ளிகேஷனில் உள்ள விவரங்கள் ஏதாவது சேஞ்ச் பண்ணுறீங்களான்னு கேட்டிருப்பாங்க. ஸோ இல்லாத பட்சத்தில் எல்லாம் சரியாக இருந்ததுன்னா மேக் பேமெண்ட்ற ஆப்ஷனை நீங்கள் கிளிக் பண்ணி பணம் செலுத்திக்கலாம். பேமெண்ட் ஆப்ஷனில் ஏதாவது ஒரு பேங்க்கை செலக்ட் பண்ணிக்கோங்க. லெஃப்ட்டில் யூபிஐன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணி கியூஆர் கோடை செலக்ட் பண்ணி நீங்கள் ஃபோன்பே, ஜிபே, பேடிஎம் மூலமாக நீங்கள் ஆன்லைன்லேயே பே பண்ணிக்கலாம். பேமெண்ட் பண்ணதுக்கப்புறம் ஆன்லைனில் அதுவே ஆட்டோமேட்டிக்காக ரெஃப்ரெஷ் ஆகி பேமெண்ட் சக்ஸஸ்ஃபுல்னு வந்துருச்சுன்னா உங்களுடைய அப்ளிகேஷன் மறுபடியும் நீங்கள் டவுன்லோட், அமௌண்ட் பே பண்ணிவிட்டு நீங்கள் அப்ளிகேஷன் டவுன்லோட் பண்ணிட்டீங்கன்னா அதற்கப்புறம் நீங்கள் அப்ளிகேஷனில் எந்த ஒரு சேஞ்சஸும் பண்ண முடியாது. மேலும் தமிழ்நாடு செலெக்ஷன் கமிட்டி வெப்சைட்டில் ரேங்க் லிஸ்ட் எப்போ வெளியிடுவாங்க, ப்ரைவேட் காலேஜில் கவர்மெண்ட் சீட்ஸ் எவ்வளோ அலாட் பண்ணியிருக்கிறாங்க, உங்களுக்கான கவுன்சிலிங் டேட் எப்போது நடக்கும் போன்ற எல்லா விவரங்களும் ரைட் சைடில் நோட்டிஃபிகேஷன் சொல்லிட்டு ஒரு பேஜ் இருக்கும் பாருங்கள். அந்த பேஜில் நீங்கள் செக் பண்ணிக்கலாம். ஸோ அப்ளிகேஷன் பதிவு பண்ணதுக்கப்புறம் ஒவ்வொரு நாளும் நோட்டிஃபிகேஷன் பேஜை நீங்கள் செக் பண்ணிக்கிட்டே இருங்க. அப்டேட்ஸ் ஏதாவது இருந்தால் கண்டிப்பாக அந்த இடத்துல உங்களுக்கு தெரியப்படுத்துவாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் way2tamilan இ சேவை சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.